இரு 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 வகையான வாழ்க்கை, மக்காவுடைய வாழ்க்கை, மதீனாவுடைய, மக்காவுல கஷ்டப்பட்ட வாழ்க்கை, மதீனாவுல ஆட்சியில் அமைந்திருந்த ஒரு வாழ்க்கை. இந்த கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சி புரிந்த அந்த மதீனாவிலே, இஸ்லாமிய நாட்டிலே முஸ்லிம் அல்லாத மக்கள் எப்படி நடத்தப்பட்டார்கள் என்பதை நம்ம படிக்கும் பொழுது உலகத்தில் யாரிடமும் காண முடியாத ஒரு மனித நேயம், மத சார்பு இன்மை, எல்லா மனிதர்களையும் மனிதர மனிதர்களாக பாவிக்கிற அந்த மனப்பாங்கு, இதையெல்லாம் பார்த்து உலக வரலாறு அதிசயப்படுகிறது. எப்படி நபிகள் நாயகம் பெரிய சக்கரவர்த்தியா இருக்கிறாங்க. அவங்க வாழ்ந்த காலத்துல ரோமாபுரியும் இத்தாலி என்று சொல்லக்கூடிய ரோமாபுரியும் பாரசீகமும் ரெண்டு பெரிய வல்லரசுகள் இருந்தன. ஒரு காலத்துல அமெரிக்காவும் ரஷ்யாவும் இருந்தது போல ரெண்டு பெரிய வல்லரசுகள் இருந்தன. நபிகள் நாயகம் தலையெடுத்த பிறகு இவர்கள் தான் ஒரே வல்லரசு என்று சொல்ற அளவுக்கு பெரிய சாம்ராஜ்யத்தை அவங்க உருவாக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சக்கரவர்த்தியாக இருக்கிற நேரத்தில் நபிகள் நாயகம் காலத்துல ஒரு யூதர், உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒரு யூதர் இறந்து விடுகிறார். அவங்க ஆளுகையில அவங்க தலைநகரத்துல யூதர்களும் வாழ்ந்தார்கள். யூதர்கள் வேற ஒரு மதம், Islam அல்ல, வேற ஒரு மதத்துக்காரங்க. அந்த யூத மதத்துக்காரர் ஒருத்தர் இறந்து விடுகிறார். நபிகள் நாயகம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு அருகே உட்கார்ந்திருக்கிறார்கள். அந்த யூதருடைய பிரேதம், உடல், இறந்து போன உடல் எடுத்து வரப்படுகிறது. உடனே நபிகள் நாயகம் அவர்கள் எழுந்து நின்று அந்த யூதருடைய பிரேதம் கடந்து செல்கிற வரை நின்று கொண்டே இருந்து அது கடந்து சென்ற பிறகு உட்கார்கிறார்கள். ஏன் இப்படி ஒரு யூதர் தான் அவரு, அவருக்காக நீங்க எழுந்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, அது ஒரு உடல் தானே, அது ஒரு மனிதனுடைய உடல் தானே என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். இன்னைக்கு சில ஒரு ஒரு பணத்தை, ஒரு சமுதாயத்துக்காரங்களுடைய பணத்தை இன்னொரு சமுதாயம் இருக்கிற தெருவில் கொண்டு போக முடியுமா? கொண்டு போக முடியாது. புதைக்கிறதுல கூட அனுமதிக்க மாட்டாங்க. எங்க சுடுகாட்டுல நீ எப்படி புதைக்கலாம், உன் சுடுகாட்டுல நான் எப்படி புதைக்கிறது என்கிற மாதிரியான ஒரு நிலைமை இன்றைக்கு உலகம் முழுவதும், குறிப்பாக நம்ம நாட்டில், குறிப்பா தமிழ்நாட்டில் பல ஊர்களில் நிலவுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் என்ன பண்றாங்க, ஒரு யூதருடைய பிரேதம் வருது, அது பள்ளிவாசலை கடந்து, ஜனாதிபதி ஜனாதிபதியுடைய பள்ளிவாசலை கடந்து போகிறது. அவங்க அதை பார்த்து அனுமதிக்கிறது மட்டுமில்ல, எழுந்து நின்று மரியாதை செய்யறாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு சகிப்புத்தன்மை மிக்கவர்களாகத்தான் நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்களே தவிர, பிற மதத்தை சார்ந்தவனாயிற்று நமக்கு என்ன வேண்டாலும் செய்வதற்கு நமக்கு அதிகாரம் இருக்குதே, நம்ம கையில தானே ஆட்சி இருக்குது, இவங்க என்ன வேணாலும் பண்ணலாமே என்று அவர் உத்தரவு போட்டால் அந்த இடத்துல இந்த பணத்தை எடுத்துட்டு போக முடியாது. அப்படி நடந்தாங்களா? அப்ப பிரேதங்கள் விஷயத்தில் கூட இப்படி நடந்து கொண்டவர்கள் நபிகள் நாயகம்.
அதுபோல நபிகள் நாயகம் அவங்க ஆட்சி தலைவராக இருக்கிறாங்க இல்ல ஜனாதிபதியா இருக்கும் பொழுது தங்களுக்கு தாங்களே ஒரு விதியை வகுத்துக் கொண்டார்கள். என்ன விதின்னு சொன்னா, அரசாங்கத்தினுடைய கஜானாவில் இருந்து தானோ தன்னுடைய மனைவி மக்களோ தன்னுடைய சொந்த பந்தங்களோ ஒரு பேரிச்சம்பழத்தை கூட தொடக்கூடாது என்று கடுமையாக உத்தரவு போட்டிருந்தார்கள். அவங்க அரசாங்கத்துடைய கருவூலத்தை வந்து தொடவே மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு நூறு ஆடு நூறு ஆடு கொண்ட ஒரு ஆட்டு பண்ணை இருக்கும். அந்த ஆட்டிலிருந்து ஒரு ஆடு குட்டி போட்டுருச்சுன்னு சொன்னா ஒரு பெரிய ஆட்டை வித்துருவாங்க. அதுல வரக்கூடிய வருமானத்தை வச்சுதான் வாழ்க்கை நடத்துவாங்க. அரசாங்க கஜானாவை தொடவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட நேரத்துல வறுமை சமயங்கள்ல உணவு இருக்காது. கஜானாவோட நிறைய நிறைஞ்சு வழியும் உணவு, அதை தொடக்கூடாது என்றிருந்த காரணத்தினால கேட்டு வர்றவருக்கெல்லாம் ஒட்டகத்தை எடுத்து கொடுப்பாங்க. நீ ஒரு ஒட்டகத்தை எடுத்துட்டு போ, நீ அதை எடுத்துட்டு போன்னு சொல்லுவாங்க. அவ்வளவுக்கு கஜானா நிரம்பி வழிஞ்சியும் கூட நபிகள் நாயகம் தொடமாட்டாங்க. இந்த கட்டத்துல மரணிப்பதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு யூதர்கிட்ட தங்களுடைய கவச உடையை அடமானம் வைத்து கொஞ்சம் கோதுமையை கடனாக வாங்கி அதை மீட்காமலே மரணிக்கிறாங்க. ஒரு சக்கரவர்த்தியா இருந்தவர் முகமது நபி சக்கரவர்த்தி, யூதர் வந்து வேற மதத்துக்காரரு, வேற மதத்துக்காரர் வந்து பொருளாதாரத்தை கொடுக்கிறவராகவும் சக்கரவர்த்தி அவர்கிட்ட கடன் வாங்குறவராகவும் இருந்தார்னு சொன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு வியாபாரத்துல தொழில் செய்வதில் எல்லாம் ஒரு நல்ல ஒரு சுதந்திரமும் வாய்ப்புகளும் நபிகள் நாயகம் கொடுத்திருப்பார்கள் என்பதை நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். இப்படியான ஒரு நிலைமையை நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கையில காணுகிறோம். எல்லா விஷயத்திலையும் மனித நேயத்தை கடந்து தாண்டி ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு என்றால், யூத சமுதாயத்திற்கு மத்தியில் ஏதாவது விவகாரம் வந்து விட்டால் நபிகள் நாயகத்துக்கு தான் வந்து தீர்ப்பு கேட்டு வருவாங்க. முஸ்லிமுக்கும் யூதருக்கும் ஏதாவது சண்டை வந்து விட்டால் அந்த யூதரே கூப்பிடுவார், வா முகமது நபிட்ட போவோம், அவர் கரெக்டான தீர்ப்பு சொல்வாரு என்கிற அளவுக்கு நபிகள் நாயகத்தினுடைய மத நல்லிணக்கம் இருந்தது. அதே மாதிரி சில நேரங்களில் நபிகள் நாயகம் வந்து ஆயுதம் தூக்கி இருக்கிறார்கள், போர் செய்திருக்க. அதுக்காக வேண்டி இந்த ஒரு முகம் தான் நபிகள் நாயகத்துக்குன்னு கிடையாது, யுத்தங்கள் செய்திருக்கிறார்கள். ஆனா யுத்தம் என்பதை யார் செய்யணும், யாரோட செய்வாங்கன்னு கேட்டா பிற நாட்டு ராணுவத்தோடு இந்த நாட்டு ராணுவம் யுத்தத்திற்கு போகும். ஒரு நாடு யுத்தம் செய்வதை யாரும் வன்முறைன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லா மதங்களுடைய இதிகாசங்களிலும் போர் நடந்திருக்கிறது. எல்லா மதங்களுடைய, அது ராமாயணமா இருந்தாலும் சரி, மகாபாரதமா இருந்தாலும் சரி, பைபிளா இருந்தாலும் சரி, அதுல எல்லாம் எத்தனை மன்னர்களுக்கு மத்தியில சண்டை யுத்தங்கள்லாம் நடந்திருக்கிறது, அதெல்லாம் பார்க்கிறோம். இது வன்முறை கிடையாது.
ஒரு நாடுன்னு வந்துடும் பொழுது எதிர் நாட்டோட சண்டை போடுறதுங்கிற ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால் அதை செய்யத்தான் செய்வாங்க. நபிகள் நாயகம் வந்து அமைதியா ஒரு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் பொழுது அவங்களுக்கு எதிராக படை விரட்டி வர்றாங்கன்னு சொன்னா அப்ப நம்ம கையை கட்டிட்டு வந்து அழிச்சிட்டு போங்கன்னு விட முடியாது. அப்ப நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஆயுதம் எடுத்தார்களே தவிர ராணுவப்படுத்தப்படாத எந்த சக்தியோடும் நபிகள் நாயகம் அவர்கள் இந்த மாதிரி ஆயுத பலத்தை வந்து பிரயோகித்ததே கிடையாது. அதை கூடாது என்கிற அளவில் தான் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இதை விளங்காம நபிகள் நாயகம் அவங்க போர் செஞ்சதை சில பேர் ஆதாரமா வச்சுக்கிட்டு நம்மளும் போய் சண்டை பிடிக்கலாம்னு நினைக்கிறாங்க. போர் என்பது நாடுகளுக்கு உள்ள உரிமை. போருக்குன்னு தனியான தர்மம் இருக்குதுங்க. ஒரு சாதாரணமா ஒருத்தனை வந்து கொலை செஞ்சோம்னா கொலை கேஸ் போடுவாங்க. போர்ல கொலை செஞ்சோம்னா அவரை மாவீரர்னு என்ன செய்வாங்க, அவருக்கு விருது கொடுப்பாங்க, அவருக்கு பரிசு கொடுப்பாங்க, பாராட்டு கொடுப்பாங்க. அப்ப யுத்த காலத்துல வந்து நபிகள் நாயகம் ஆயுதம் தூக்கினார்களே தவிர, அது எந்த அடிப்படையில, ஒரு அதிபர் என்ற முறையில அவங்கள தாக்கும் பொழுது, அவங்களுக்கு எதிராக வன்முறை நிகழ்த்தும் பொழுது, அவங்க நாட்டில் உள்ள பொதுமக்கள் மேலேயோ பிற மக்கள் மேலேயோ இந்த மாதிரியான ஒரு வன்முறைகளுக்கு நபிகள் நாயகம் அனுமதி கொடுத்தாங்களான்னு கேட்டா கொடுக்கவே இல்லை. அப்ப இப்படிப்பட்ட ஒரு அழகான மார்க்கத்தை தான் நபிகள் நாயகம் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அது மாத்திரம் இல்லாம அந்த போர்க்களங்களில கூட ஒரு நெறிமுறையை உண்டாக்கிறார்கள். கடந்த கால இல நீங்க சங்க இலக்கியங்கள்லாம் படிச்சிருப்பீங்க. அதுல என்ன வரும், ஒரு நாடு வந்து இன்னொரு நாட்டை ஜெயிச்சிட்டாங்கன்னு சொன்னா அந்த நாட்டினுடைய வளங்களை எல்லாம் சூறையாடுவாங்க, குடி தண்ணீரை யானையை விட்டு கலக்குவாங்க அப்படிலாம் இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அங்க உள்ள மரஞ்செடிகள் எல்லாம் வந்து என்ன செய்வாங்க, வெட்டி வீழ்த்துவாங்க. பெண்களை எல்லாம் வந்து அவங்க சூறையாடிக்கிட்டு போவாங்க. ஜெயிக்கிற நாடு தோற்ற நாட்டின் மீது இப்படி எல்லாம் ஒரு அநியாயம் செய்வதை உலக வரலாற்றுல நம்ம நிறைய பார்த்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஒரு யுத்த களத்துல போறாங்க. அந்த யுத்த களத்துல ஒரு பெண் கொல்லப்பட்டிருக்கிறார். அப்ப எச்சரிக்கிறாங்க, பெண்களை எப்படி நீங்க யுத்தத்துல கொல்லலாம், முதியவர்களை எப்படி யுத்தத்துல கொல்லலாம், மத குருமார்களை பிற மதத்து குருமார்களை எப்படி நீங்க கொல்லலாம், சிறுவர்களை எப்படி கொல்லலாம், இது மாதிரியானதெல்லாம் போர்ல கூட போர்ல இதெல்லாம் செய்யலாம். உலகத்துல எல்லாரும் ஒத்துக்கிட்ட ஒரு விதி தான், அதை கூட மாத்துறாங்க. யுத்த களத்தில் கூட பெண்களை, மத குருமார்களை, முதியவர்களை, சிறுவர்களை எல்லாம் கொல்லாதீங்க என்று சொல்லி நபிகள் நாயகம் அவர்கள் போருக்கு கூட ஒரு புது தர்மத்தை உண்டாக்குறாங்க. ஒரு நாட்டின் மீது வெற்றி கொண்டால் அங்குள்ள செல்வங்களை வளங்களை எல்லாம் சூறையாடக்கூடாது, அங்க உள்ள மக்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் தரக்கூடாது, இப்படியெல்லாம் ஒரு நெறியை நபிகள் நாயகம் அவர்கள் உலகத்துக்கு சொன்னாங்களே தவிர வன்முறையை சொல்லவே இல்லை.
ஆனால் சில இஸ்லாமிய பெயர் தாங்கிகள் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஆதரவு இல்லாத, முஸ்லிம்களால் வெறுக்கப்படுகிற Islam த்தையே தப்பாக நினைக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் Islam த்தை Quran இலிருந்து அறிந்து கொள்ள முயல்வீர்களேயானால், நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்றிலிருந்து அறிந்து கொள்ள விரும்புவீர்களேயானால், அது மாதிரியான ஒரு அற்புதமான வாழ்க்கை நெறி உலகத்தில் இல்லை என்று நீங்களே சொல்லுவீங்க. எங்க அப்பம்பாட்டன்மார்கள் முப்பாட்டன்மார்கள் எல்லாம் வெவ்வேறு மதங்கள்ல இருந்தவங்க தான். எப்படி இந்த மார்க்கத்தை ஏத்தாங்க? வெளிநாடுகளிலிருந்து.